ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பாருங்க. உங்கள் ஜாதகத்தில் வந்து 12 கட்டத்தில் வந்து 9 கிரகங்கள் இருக்கும். அந்த 9 கிரகங்களோட சேர்ந்து ஒரு மாந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் இருக்கும். இந்த மாந்தியால் ஏற்படும் நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாந்தி வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து எந்த ஸ்தானத்தில் இருக்கோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மிகப்பெரிய ஒரு போராட்டம். ஏன்னா மாந்தி அப்படிங்கிறது பிரேத சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த பிரேத சாபம் அப்படிங்கிறது வந்து நம்ம ஜாதகத்தில் எப்படி எப்போ வந்து உட்கார்ந்துருக்குது, நம்ம அப்படி என்ன பிரேத சாபம் சம்பந்தப்பட்ட விஷயம் செஞ்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள கண்டிப்பாக எழும். அதுக்கு தீர்வு என்னங்கிறத தெளிவாக சொல்கிறேன். முதல்ல மாந்தி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, சனி பகவானோட பிள்ளை அப்படின்னு சொல்லி புராணங்களை சொல்றாங்க. அப்போ சனி பகவானோட பிள்ளை அப்படின்னா சூரிய தேவனோட அது பேரன் பேரன் பேத்தி, சரிங்களா? சரியா வந்துருக்குங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து உடம்பு வந்து சும்மா இருக்கும்போது அப்படியே கையை தேய்ச்சிட்டே இருக்கும்போது அது அழுக்கு உருண்டை வரும்ல, அந்த உருண்டை எடுத்து அப்படி ஓரமாக போட்டார், அதுவே மாந்தி அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதனால தான் சில பேர் சொல்லுவாங்க, சும்மா இருக்கும்போது ஏன்டா உடம்பை போட்டு இப்படி தேய்ச்சிட்டு இருக்கிற, அது அழுக்கு உறுதலாக அப்படிம்பாங்க. அப்படி அப்படி அது உருவாக்காத, அது தவறுதலாக வரும் அப்படின்னு சொல்ல வருவாங்க. இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இது புராண கதைகள். ஆனால் நான் அனுபவத்தில் உணர்ந்தது எங்களுடைய, நான் என்னுடைய சொந்த ஊருன்னு சொல்லக்கூடிய தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் தென் மாவட்டங்களில் வந்து இந்த மாந்தி என்று சொல்லக்கூடிய இந்த விஷயத்துக்கு வந்து நாங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்னங்கிறத தெளிவாக சொல்கிறேன். அதெல்லாம் உங்களுக்கு புரியும். முதல்ல வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து எந்தெந்த ஸ்தானத்தில் வந்து அந்த மாந்தி இருக்குது, அதனால உங்களுக்கு என்னென்ன தொல்லைகள், சரிங்களா? அந்த மாந்தி அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து உங்களுக்கு வந்து அது எந்த உறவாக வருது, பிரேத சாபம்னு சொல்லிட்டீங்கப்பா, சரி, அது என்ன உறவா வருது? அண்ணனா, தம்பியா, மாமனா, மச்சனா, பெரியப்பாவா, சித்தப்பாவா, தாத்தாவா, பாட்டியா, அம்மாவா, யார் வர்றா, யாரை நாங்கள் வணங்கணும்? அப்போ இந்த மாந்திங்கிற அமைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னால் உங்கள் குடும்பத்தில் பிறந்து இறந்த ஒரு ஜீவன், உயிரோடு உள்ள ஒரு ஜீவன், சரிங்களா? அது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து உங்கள் வீட்டையே சுற்றிட்டு வரோம். உங்கள் ஜாதகத்தில் வந்து கரெக்டாக நீங்கள் பிறக்கும்போது அதை நீங்கள் வழிபாடு செய்யணுங்கிற அந்த யோகம் வரும்போது கரெக்டாக உங்கள் ஜாதகத்தில் வந்து கரெக்டாக ஒரு ஸ்தானத்தில் உட்காந்துருக்கும். அது என்ன உறவோ அந்த ஸ்தானத்தில் உட்காந்துருக்கும். கரெக்டாக நீங்கள் செக் பண்ணி பாருங்க, சரியாக இருக்கும். இதுக்கு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி தெய்வம் வழிபாடு அப்படின்னு பேர். இது வந்து தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து எங்கள் ஊர் சைடெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக வழிபாடு செய்வாங்க. ஆடி மாதம், அமாவாசை, தை மாதம் இந்த மாதிரி டைமில் நல்லா நல்லா வழிபாடு செய்வாங்க. அது வந்து சிறப்பான்னு கேட்டால் கண்டிப்பாக சிறப்பு. உங்கள் ஜாதகத்தில் அந்த அமைப்பு இல்லாமல் நீங்கள் கன்னி தெய்வம்னு சொல்லக்கூடிய அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்ய முடியாது. அந்த மாதிரி அமைப்பு வராது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து ராசி மற்றும் லக்கணத்திலேயே வந்து மாந்தி என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் பிறப்பதற்கு முன்னால் உங்கள் வீட்டில் அண்ணன் தங்கை போன்ற உறவு ஏதோ ஒன்று பிறந்த உடனே இறந்திருக்கும், அல்லது திருமணம் ஆகிற வயசு வர்றதுக்கு முன்னால் அது இறந்திருக்கும். அந்த அந்த ஜீவன் வந்து என்னன்னா ஆத்மா சாந்தி அடையாம மறுபடியும் நம்ம இந்த வீட்டில் வந்து பிறக்கணும் அப்படின்னு சொல்லி அது வந்து பிறந்து வருவது தான் அந்த மாந்தி. இது எப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, ராசி லக்கணத்திலே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களைப் போலவே, உங்கள் குணத்தை போலவே, உங்கள் உருவத்தை போலவே உங்கள் ராசி ஆண் ராசியாக இருந்தால் அது ஆண் தெய்வமும், பெண் ராசியாக இருந்தால் பெண் தெய்வமாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து அம்மா அப்பா இருந்தால் செக் பண்ணி கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க, ஆமாடா கண்ணு, நீ பிறக்கிறதுக்கு முன்னால் வந்து ஒரு 6 மாதம், ஒரு 6 வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னால் வந்து ஒரு தம்பி, ஒரு மூத்த பையன் ஒன்று பிறந்தான், மூத்த பொண்ணுன்னு பிறந்து இறந்து போச்சுடா, அதை நம்ம கும்பிட்டுட்டு இருக்கோம் அப்படிம்பாங்க. ஆனால் அது கரெக்டாக உங்கள் ஜாதகத்தில் வந்து லக்கணத்துல ராசிலே இருக்கும். செக் பண்ணி பாருங்க, சரியாக வரும். அடுத்து வந்து இரண்டாம் இடம். இரண்டாம் இடத்துல இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்கள் குடும்பத்தில் உங்கள் பெரியம்மா கண்டிப்பாக நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னால் உங்கள் பெரியம்மா வந்து நல்லா வாழ்ந்திருப்பாங்க. உங்கள் பெரியம்மாவுக்கும் உங்களுக்கும் நல்லா பாசமாக இருந்திருக்கும். அவங்க பிறந்து இறந்திருப்பாங்க. அவங்க வந்து மறுபடியும் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த குடும்பஸ்தானத்தில் வந்து கரெக்டாக வாழ்ந்திருப்பாங்க. அந்த பெரியம்மாவை நீங்கள் வழிபாடு செய்வது சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடம் சகோதர ஸ்தானம். சகோதர ஸ்தானத்தில் வந்து அந்த மாந்தி உட்காந்துக்காரு அப்படின்னாச்சுன்னா நல்லா செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு முன்னால் வந்து ஒரு இளைய சகோதர சகோதர உறவு ஏதோ ஒன்று இறந்துருப்பாங்க. அவங்க தான் உங்களுக்கு வந்து அதில் மாந்தியாக உட்காந்துருப்பாங்க. வீட்டில் செக் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக அந்த உறவு கண்டிப்பாக வீட்டில் இருக்கும். அவங்க நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு இருப்பீங்க. நாலாம் இடம் தாய் சம்பந்தப்பட்ட அமைப்பு. உங்கள் அம்மா வந்து உங்கள் அம்மா அவங்களுக்கு முன்னால் அவங்க வீட்டில் இருந்து வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்களுடைய தங்கச்சி, அவங்களுடைய அத்தை போன்ற உறவுகள் யாராவது ஒருத்தர் வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த தெய்வம் அம்மாவுக்கு அப்புறம் நீங்களும் என்ன வழிபாடு செய்யுங்க மக்கா, உங்களுக்கும் நாங்கள் பாலங்களை அள்ளித்தாரோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் அந்த அவங்களுடைய இந்த பூர்வ புண்ணிய அமைப்புப்படி இந்த உலகத்துல இருந்து அவங்க வேணுங்கிறத அனுபவிச்சுட்டு உங்களுக்கும் கொடுத்துட்டு உங்களுக்கு என்னென்ன வரம் கொடுக்கணுமோ அதை கொடுக்கறதுக்கு முன்னால் அந்த ஜீவன் வந்து மேலே போகாது அப்படிம்பாங்க. அப்போ அம்மா வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்கள் நீங்கள் வழிபாடு செய்கிற மாதிரி வரும், தொடர்ச்சியாக வரும். அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, உங்களுடைய தாத்தா, உங்கள் தாத்தா இருக்கிறாங்க, தாத்தா பாட்டி இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து ஆல்ரெடி அவங்களுடைய பொண்ணு பையன் யாராவது இறந்துருப்பாங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வந்து அதுக்கு முன்னால் அவங்க வந்து ஒரு கன்னி தெய்வ வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாங்க. அது என்ன செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்ல வழிபாடு செய்ய அடுத்தடுத்து வம்சத்தை நான் வளர்த்து கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி அதுவும் உங்கள் ஜாதகத்தில் வந்து கரெக்டாக வந்து உட்காந்துருக்கும். என்னையும் வழிபாடு செய்யும் மகனே, நானே உன்னை வழிபாடு உன்னை சிறப்பாக வைக்கிறேன் அப்படின்ட்டு நல்லா செக் பண்ணி பாருங்க, எல்லாம் கரெக்டாக இருக்கும். எல்லாம் நான் அனுபவத்தை உணராத விஷயத்த உங்களுக்கு வந்து நான் பொதுவாக சொல்லவே மாட்டேன், சரிங்களா? அடுத்து வந்து ஆறாம் இடம். ஆறாம் இடத்துல வந்து நல்லா செக் பண்ணி பாருங்க. ஐந்தாம் இடத்தில் தாத்தா பாட்டின்னு சொல்லி தாத்தா பாட்டி அவங்க கும்பிட்ட கன்னி தெய்வம்னு சொல்லி வைக்கிறேன். அதிலே வந்து தாய்மாமன் உறவும் சேரும். ஆறாம் இடம் சம்பந்தப்பட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே தாய்மாமன் உறவும் சேரும், சித்தி உறவும் சேரும். ஆறாம் இடத்துல மாந்தி இருக்கிறாங்க, அஞ்சாம் இடத்துல மாந்தி இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் வீட்டு ஜாதகத்தில் உங்கள் வீட்டில் அப்படி இருக்கிறாங்கன்னா நீங்கள் உங்களுக்கு முன்னால் வந்து உங்கள் அம்மாவோட தம்பின்னு சொல்லக்கூடிய தாய் மாமன் உறவு யாராவது பிறந்து இறந்துருப்பாங்க. அவங்கள நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற சூழ்நிலை வரும். உங்கள் அம்மாட்ட கேட்டால் சொல்லுவாங்க, ஆமாம் எனக்கு முன்னால் ஒரு தம்பி ஒரு அண்ணன் உனக்கு தாய் மாமன் தாண்டா இறந்து போனாண்டா, அவன் தான் நாங்கள் இங்கே தாண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்கள நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யறது சிறப்பு. ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து சித்தி, உங்களுடைய அம்மாவோட தங்கச்சி, அந்த உறவு ஒன்று பிறந்து இறந்துருக்கும். அவங்களே அவங்க வழிபாடு செய்வாங்க. அந்த உறவு கரெக்டாக உங்கள் ஸ்தானத்தில் வந்து கரெக்டாக மாந்திங்க ரூபத்தில் உட்காந்துருக்கும். அப்போ அவங்கள வழிபாடு செய்யறது சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம். ஏழாம் இடங்கிறது நண்பர்களை குறிக்கிற இடம். அதே சமயத்தில் கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட அமைப்பு இடம். அப்போ நீங்கள் ஏழாம் இடத்துல மாந்தி இருக்குன்னு செக் பண்ணி பாருங்க. அவங்க சொல்லுவாங்க, டே தம்பி ஆடி மாதம் ஆச்சுன்னா நான் போய் எங்கள் வீட்டில் சாமி கும்பிடணும், எங்கள் வீட்டில் ஒரு அண்ணன் இறந்து போனான், தம்பி இறந்து போனால் நான் சாமி கும்பிட போனோம், சாமி கும்பிட்டு அவங்க சொல்லிட்டே போவாங்க. உங்களுக்கே புரியும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் மனைவி அல்லது கணவன் யார் வர்றாங்களோ அவங்க வீட்டில் இறந்தவங்களே கும்பிடுற பழக்கம் கண்டிப்பாக இருக்கும். அது அவங்க ஜாதகத்தில் அடுத்த ஸ்டெப் பார்த்தா அவங்க ஜாதகத்தில் அந்த அமைப்பு கரெக்டாக தெரியும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் இடம். எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பெரிய மாமியார். பெரிய மாமியார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து திருமணம் முடிஞ்சிருக்குன்னு வைங்களாம். திருமணம் முடிஞ்சது அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய மாமியாரோட அக்கா அந்த உறவுல வந்து அவங்க வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாங்க. நீங்கள் வந்து கூடுவாங்க, மருமகனை வாங்க, மருமகளை வாங்க, நம்ம வீட்டில் வந்து நம்ம எங்கள் அக்கா சாமி கும்பிட்றோம், சாமி கும்பிட வாங்க கும்பிடுவாங்க. அங்கே நீங்கள் போகிற சிறப்பாக சிறப்பாக கண்டிப்பாக சிறப்பு. அது ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானத்துக்கு இரண்டாம் இடமாக வரும். மனைவி ஸ்தானத்தோட குடும்பஸ்தானம். நீங்கள் மனைவி அல்லது கணவன் இவங்களோட குடும்பத்தில் வந்து இவங்க கண் தெய்வம் கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அவங்கள நீங்கள் வழிபாடு செய்யலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக வழிபாடு செய்யலாம். அது உங்களுக்கு யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய தந்தை அதற்கு முன்னால் உங்களுக்கு முன்னால் வந்து உங்கள் தந்தை இருக்கிறாங்களா, தந்தை வந்து அவங்க குடும்பத்தில் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி போன்ற உறவுகளை வந்து அவங்க வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாங்க. இறந்தவங்களை அவங்கள வந்து நீங்கள் கும்பிட்ற மாதிரி ஒரு சூழல் வந்து உங்களுக்கு உருவாகும். அது ஒன்பதாம் இடம் அப்படி சம்மந்தப்படும் போது சில அன்பர்கள் ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த, அதாவது இவங்க வயிற்றுல தனிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா அப்பா சம்மந்தப்பட்ட டெத்து கண்டிப்பாக அரங்கேறி இருக்கும். அந்த அந்த ஜாதகர் வெளியே தணிக்கிற அந்த காலகட்டங்களில் கரெக்டாக வந்து மகனை என்னையும் நான் வந்து இந்த பிறப்பில் வந்து உனக்கு வந்து நீ பிறக்கும்போது இருந்து என்னால் ஒன்றும் செய்ய முடியலை, ஆனால் இறந்து கடவுளாக இருந்து கடவுளுக்கு கடவுளாக இருந்து நான் உனக்கு வழிகாட்டுறேன்டா அப்படின்னு சொல்லி ஒன்பதாம் இடம் சொல்லி தந்தை ஸ்தானத்தில் வந்து அவர் உட்காந்துருப்பார்.
இது ஒரு கணக்கு. 10ஆம் இடம், 10ஆம் இடத்துல மாந்தி இருக்கிறார் அப்படின்னு நல்லா செக் பண்ணி பாருங்க. 10 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானம், அதே சமயத்தில் அது கர்மஸ்தானம், அப்பாவோட குடும்பஸ்தானம், அப்பா வழியில் உள்ள ஒரு பெண் தெய்வம், அப்பாவோட தங்கச்சி, அப்பாவோட தம்பியோட வராததுல அப்பாவோட தங்கச்சி, அக்கா போன்ற உறவுகள், அதாவது உங்களுக்கு மாமியார் மற்றும் அத்தை உறவு என்று சொல்லக்கூடிய ஒரு கன்னி தெய்வத்தை வீட்டில் வச்சு வழிபாடு செய்வாங்க. அந்த தெய்வத்தை உங்கள் வீட்டையும் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சால் உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துல அந்த அமைப்பு உட்கார்ந்துருக்குன்னா உங்களுக்கு தொழில் போராட்டம் இருக்கும்போது நீங்கள் அந்த கன்னி தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது தான் உங்களுக்கு யோகம். அடுத்து 11ஆம் இடம். அப்போ உங்களுக்கு முன்னால் ஒரு மூத்த சகோதரர் ஒருத்தர் பிறந்து இறந்திருக்கிறாரு. அந்த மூத்த சகோதரர் வந்து உங்களுடைய லாபஸ்தானத்தில் வந்து அவர் உட்கார்ந்துருக்கிறாரு. உங்களுக்கு கொடுக்கக்கூடிய லாபத்தை உங்களுடைய அண்ணன் எப்படி வந்து நம்ம கஷ்டப்படுற காலங்களில் வந்து அண்ணன் தம்பிகளுக்கு பணம் கொடுத்து உதவுறோமோ அதே மாதிரி நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யும் போது அந்த அண்ணன் என்று சொல்லக்கூடிய அந்த கன்னி தெய்வம் உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்துல இருந்து லாபத்தை கொட்டு கொட்டுன்னு கொட்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம். 12ஆம் இடத்துல வந்து மாந்தி இருக்கிறார் அப்படின்னா உங்கள் பாட்டியே வந்து மறுபடியும் பிறந்து வந்திருக்கிறாங்க. அது ஆண் ராசியாக இருந்தால் தாத்தா, பெண் ராசியாக இருந்தால் பாட்டி, அப்படி எடுத்துக்கோங்க. அந்த பாட்டியையே நீங்கள் மறுபடியும் நீங்கள் வழிபாடு செய்யும் போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து வித நல்ல யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பாங்க. இது வந்து 12 ராசியிலையும் மாந்தி இருக்கும்போது அதில் எந்த உறவு அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இந்த வழிபாடு அப்படிங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் பார்ட் 2 அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். இது வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து மாந்தி எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்கிறாங்களோ அப்போ என்ன உறவுன்னு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஓ, நம்மளுக்கு 5ஆம் இடத்துல மாந்தி இருக்குது, நம்ம தாய் மாமா தான் நம்மளுக்கு, அப்போ தாய் மாமா கும்பிட்டா அதிர்ஷ்டம். 10ஆம் இடத்துல நமக்கு வந்து மாந்தி இருக்குது, அப்பா வழியில் உள்ள அத்தை உறவு தான், அப்போ அவங்கள நம்ம வழிபாடு செஞ்சால் நமக்கு யோகம் அப்படின்னு தெரிஞ்சிட்டீங்கல்ல, அப்படியே வழிபாடு செய்யுங்க. எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ட் 2, இதே தலைப்பில் பார்ட் 2வாக கொடுக்குறேன். ஒரு 5 நிமிஷம் தான் வரும், அதே நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு எளிமையாக பொறுமையாக நீங்கள் பாருங்கள். அந்த வழிபாடுகள் தொடர்ச்சியாக செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நாளும் அந்த மாந்தி என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் உங்களுக்கு தோஷத்தை செய்யாமல் யோகத்தை மட்டுமே செய்யும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.